வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதி பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இந்த கண்டல் காடுகள் தொடர்பான விடயங்களை இன்று இந்த நிகழ்ச்சியிலே நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். கண்டல் காடுகளுடைய முக்கியத்துவம், அவை எங்கெங்கெல்லாம் பரவி கிடக்கின்றன என்கின்ற தொடர்பான விடயங்களை கூறியிருந்தேன். இந்த கண்டல் காடுகள் எந்த வகையிலே எங்களுக்கு மிக பிரதானமானவையாக இருக்கின்றன என்று சொன்னால், நான் சொல்லியிருக்கின்றேன், காடுகளுக்கு ஒரு பிரதியீடானவையாக இந்த கண்டல் காடுகள் காணப்படுகின்றன. அதிலும் காடுகளேற்ற யாழ் மாவட்டத்திலே இந்த கண்டல் காடுகள் தான் காடுகள் செய்கின்ற நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆகவே இந்த மழையை தருவதிலே மழை கொடு மழை கிடைப்பனவு அதிகமாக கிடைப்பதற்கு இந்த கண்டல் காடுகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. யாழ்மா யாழ்ப்பாண நகரிலிருந்து கிட்டத்தட்ட நேராக பார்க்கின்ற போது இரண்டு கிலோமீட்டர் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலே காணப்படுகின்ற இந்த மண்டை தீவினுடைய கண்டல் காடுகள் இந்த யாழ் யாழ்ப்பாணத்தினுடைய காலநிலை தன்மைகளை சீரமைப்பதிலே மிக பிரதானமானவையாக இருக்கின்றன. மழையை தருவதில், அதே போல அதிகளவாக வெப்பத்தை தணிப்பதில், அதே போல பிராணிகளுடைய இனப்பெருக்கத்தை அல்ல அதனுடைய வாழ்விடத்தை உரு வாழ்விடமாக காணப்படுவதில் என பல்வேறுபட்ட வகையிலே இந்த கண்டல் காடுகள் மிக பிரதானமானவையாக காணப்படுகின்றன. அதிகமான கடல்வாழ் உயிரினங்கள், மிக முக்கியமாக மீன்கள், இறால், நண்டு போன்ற பல்வேறுபட்ட பிராணிகள் இனம் பெருக்குகின்ற, முட்டையிட்டு இனம் பெருக்குகின்ற இடமாக இந்த கண்டல் காடுகள் காணப்படுகின்றன. அதாவது வந்து குறைந்த அளவான, அதாவது ஆழங்குறைந்த நீர்நிலையாக இருக்கின்ற இந்த கட கடல் நீரிலே கடல் நீர் ஏரியிலே காணப்படுகின்ற கண்டல் காடுகள் காணப்படுகின்ற பகுதி கடல்வாழ் உயிரினங்களுடைய இனப்பெருக்க இடமாக காணப்படுகின்றது. இங்கே பல்வேறுபட்ட மீன்களும் முட்டையிட்டு இனம் பெருகுகின்றன. உண்மையிலே அவை அமைதியாக அந்த தங்களுடைய இனப்பெருக்கத்தை செய்வதற்கான ஒரு இடமாக இந்த கண்டல் காடுகள் காணப்படுகின்றன. அதே போல இந்த பறவைகள், பல்வேறுபட்ட பறவைகள் முட்டையிட்டு இனம் பெருக்குகின்ற இடமாகவும் இந்த கண்டல் காட்டு பகுதிகள் காணப்படுகின்றன. ஏன் இந்த பறவைகள், மீனினங்கள், அதே போல் நண்டு, இறால் போன்றவை இனம் பெருகுகின்ற ஒரு இடமாக இந்த கண்டல் காடுகள் காணப்படுவதற்கான காரணம் என்ன? உண்மையில் நீரோட்டம், அதாவது அதிக வேகமாக நீரினாலே அடித்து செல்லப்படுகின்ற தன்மை இங்கே குறைவாக இருக்கும். அதே போல பாதுகாப்பு தன்மை ஒன்றும் இருக்கும். ஏனென்று சொன்னால் சேரும் சகதியுமாக இருக்கின்றது. அதே போல அங்கே பல்வேறு கட்ட பாதுகாப்பு தன்மைகள் காணப்படுவதனாலே ஏனைய பிராணிகளினாலே அவற்றினுடைய முட்டைகள் காவு கொள்ளப்படுவது மிக குறைவாக இருக்கின்றது. அதே போல இங்கே அவற்றினுடைய இனப்பெருக்கத்துக்கேற்ற ஒரு மிதமான காலநிலைத்தன்மை இந்த இடத்திலே நிலவுகின்றது. இவ்வாறான நிலைமைகளினாலே இந்த மீனினங்கள், இறால், நண்டு போன்றவை இன முட்டையிட்டு இனம் பெருகின்ற இனமாக அவை இனம் பெருகி மீண்டும் கடலுக்குள்ளே செல்லுகின்ற செல்வத செல்வதற்கு இங்கே வந்து தங்களுடைய முட்டைகளை இடுகின்றன. அதே போல பறவைகள் இங்கே தான் தங்களுடைய முட்டைகளை இடுகின்றன. பல்வேறுபட்ட நீர் சூழலிலே வாழுகின்ற பறவைகள் இருக்கின்றன. அந்த பறவைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இனம் பெருக்குகின்ற ஒரு இடமாகவும் இந்த கண்டற்காட்டு பகுதிகள் காணப்படுகின்றன. எனவே இவையெல்லாம் ஒரு இயற்கையினுடைய ஒரு பாதுகாப்பு அரண்கள். இந்த அரண்களுக்கே தான் பல்வேறுபட்ட உயிர் சூழல் உருவாக்கம் இடம்பெறுகின்றது. எனவே இந்த கண்டற்காடுகளினுடைய இந்த முக்கியத்துவத்தினையும் அதனுடைய தன்மைகளையும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.